ஒவ்வொருத்தருமே அவங்க பிறக்கக்கூடிய நேரத்தில் அன்றைய நாள் நேரம் அன்னைக்கு தினத்தில் கிரக நிலை எப்படி இருந்ததுன்னு தெரிஞ்சுதான் ஒரு மனிதனுடைய சராசரி ஒரு நாளை கணிக்க முடியும்னு சொல்லலாங்க. அவங்க வாழ்க்கை கணிக்க முடியும். அந்த வகையில் பார்க்குறப்ப கடகராசி என்பவர்களுக்கு பொதுவாகவே இந்த வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெறப்போறீங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே கடகராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில தொடர்ந்து நீங்கள் பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருந்தால் நீங்கள் ஜோதிட ரீதியாக தீர்வு காணணும்னு விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக நீங்கள் தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாங்க. பன்னிரெண்டு ராசிகளில் நான்காவதாக வரக்கூடிய ராசி தாங்க இந்த கடக ராசின்னு சொல்லலாம். சந்திர பகவான் ஆட்சி செய்யக்கூடிய ராசின்னு சொல்லலாங்க. கடகங்கிற வார்த்தைக்கு கற்கடன்னு சமஸ்கிருதத்தில் சொல்லுவாங்க. இந்த வார்த்தையோட பொருள் நண்டு. நண்டு பொதுவாக நீர்லையும் இருக்கும், நிலத்திலையும் இருக்கும். பஞ்சபூத தத்துவத்துல நீரை அடிப்படையாக கொண்டிருக்கக்கூடிய இந்த ராசி பொறுத்த வரைக்குமே சந்திர பகவான் ஆளக்கூடிய ராசி. அதனால சந்திர பகவானுடைய சந்த ராசியில வரக்கூடிய இந்த கடகராசிக்காரங்க வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே ஆச்சரியங்கிறது எப்போதுமே நிறைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். சந்திர பகவான மனோகாரகன்னு சொல்லுவாங்க. ஒரு மனிதனுக்கு மனசுக்கு காரணமா இருக்கக்கூடியவர் சந்திர பகவானை சொல்லலாம். கடகராசிக்காரங்க உங்க வாழ்க்கையில தொடர்ந்து அற்புதமான பலனையும் அதிர்ஷ்டங்களையும் பெறக்கூடிய ஒரு சில பரிகார முறைகளை இந்த பதிவுல முதல்ல நம்ம பார்த்தலாங்க. கடகராசி அன்பர்கள் வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெறுவீங்கன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தை நீங்க கடைபிடிக்க பாருங்க. அதாவது கடகராசிக்கு நவகிரக நாயகன் சந்திர பகவான். அதனால கடகராசிக்காரங்க உங்க ராசிக்குரிய திங்கட்கிழமை நாட்கள்ல சிவபெருமான் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யறதும், சிவனுக்கு பாலாபிஷேகம் செஞ்சு வழிபாடு செஞ்சுட்டு வருது உங்க வாழ்க்கையில எத்தனை கிரக தோஷம் கர்ம தோஷம் இருந்தாலும் நீக்கக்கூடிய ஒரு எளிமையான விஷயம்னு சொல்லலாம். அதே மாதிரி பௌர்ணமி தினத்துல முன்னிரவு நேரத்துல வானரத்தோட தோன்றக்கூடிய பூரண சந்திர தரிசனம் செஞ்சுட்டு வர்றது உங்க மனசுல நேர்மறை சக்தி அதிகரிக்க செய்யும். அதே மாதிரி ஒரு மனிதனுக்கு தாயாருக்கு காரணா சந்திர பகவான் தான் அமைஞ்சிருக்கிறார். அதனால கடகராசிக்காரங்க தினமுமே உங்க தாயை நீங்க வணங்கி ஆசைகளை பெற்றுட்டு வர்றது ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாங்க. எங்கேயாவது ஒரு நல்லது கெட்டதுக்கு போறீங்க, ஒரு முக்கியமான விஷயம் எல்லாமே செய்றீங்கன்னா உங்க தாய்கிட்ட ஆசீர்வாதம் நீங்க வாங்குறதா ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி மாசத்துக்கு ஒரு முறை கோவில்களுக்கு இல்லைன்னா ஏழை எளியவங்களுக்கு அரிசி தானம் நீங்க தர்றது எந்த விதமான துரதிருஷ்டம் இருந்தாலும் அது போக்கக்கூடிய வாய்ப்புன்னு சொல்லலாம். அதேமாதிரி இந்த கோடை காலங்கள் எல்லாமே மக்களோட தாகம் தீர்க்க தண்ணீர் பந்தல் அமைக்கிறது, விலங்குகளோட தாகம் தீர்க்க தண்ணீர் தொட்டி அமைக்கிறது ஒரு சிறந்த பரிகாரம் அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே உங்க குலதெய்வ வழிபாடு நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வரது கூட ஒரு நல்ல பலனை கடகராசி அன்பர்களுக்கு இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பா அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து வரக்கூடிய நாட்கள் கடகராசி அன்பர்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்குன்னா, குருவோட நிலையை பொறுத்த வரைக்குமே பொருளாதார நிலையில இனி கவலை இல்லை. ஏதாவது ஒரு வகையில பணங்கிறது கைக்கு வந்துடும். வீண் செலவு எல்லாமே சந்திச்சுட்டு இருந்த உங்க வாழ்க்கையில இனி கட்டுப்பாட்டுக்குள்ள செலவுகள் இருக்குன்னு சொல்லலாம். வீட்டுல சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கு விரைவிலேயே நல்ல மாற்றம் காத்திருக்குது. மகிழ்ச்சி தங்கக்கூடிய நேரம். வாக்கியாதிபதியும் லாபாதிபதியுமான சுக்கிரனும் சுப பரிவர்த்தனை கொண்டிருக்கிறதால எத்தனை சிரமம் வந்தாலும் கட்டுக்குள்ள அடங்கியிருக்குன்னு சொல்லலாம். தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தந்தை வழியில மகிழ்ச்சியான பல தருணங்கள் ஏற்படக்கூடிய நேரமாகும் இந்த நேரம் உங்களுக்கு அமைன்னு சொல்லலாங்க. பொது வாழ்க்கைன்னு வர்றப்ப உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள்ல கௌரவம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பாகவும் இந்த நேரம் அமையும். தொழில் ஸ்தானாதிபதியும் பஞ்சமாதிபதியும் செவ்வாய் ராசியில் இருக்கிறதால இந்த நேரத்தில் உங்களுக்கு இயல்பாகவே முன்கோபம் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் கோபத்தை கட்டுப்படுத்துங்க. ஏன்னா ஒரு நேரம் போல ஒரு நேரம் உங்களால் செயல்பட முடியாது. ஒரு நேரம் கொஞ்சம் அமைதியாக இருந்தீங்கன்னா மனசு இன்னொரு நிலையில கொஞ்சம் ஆறு பறிக்க ஆரம்பிக்கும். தேவையில்லாத கொந்தளிப்புங்கிறது கொஞ்சம் இருக்குன்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே நீங்கள் கோபத்தை கட்டுப்படுத்த பாருங்க. யோகா, தியானம் மாதிரியான விஷயங்களை செய்ய பாருங்க. இது நல்ல விஷயமா உங்களுக்கு ஏற்படும்னு சொல்லலாம். அதுவுமே இந்த வயசானவங்களா இருந்தால் இந்த சக்கரை, ரத்த கொதிப்பு மாதிரி ஆரோக்கிய பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால முடிஞ்ச வரைக்குமே கோபத்தை கட்டுப்படுத்துங்க. அதோட இந்த நேரம் அஷ்டமஸ்தானத்துல சனி ராகு சேர்க்கை செவ்வாய் பார்வையோடு இருக்கிறதால பயணங்கள் உண்டு. பயணத்துல எச்சரிக்கையா இருக்கணும். முதலீடு சம்பந்தப்பட்ட விஷயத்துலையும் கொஞ்சம் முன் யோசனையோடு செய்ய பாருங்க. எடுத்தம் கோத்தம் செய்யாதீங்க. அதிக லாபம் இனி வரக்கூடிய நாட்களில் தான் கிடைக்கும்னு சொல்லலாம். படிப்படியான முன்னேற்றம் உண்டு. இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வகையில் லாபமோ வியாபாரமோ கொஞ்சம் ஆரம்பத்தில் இருக்காது. ஆனாலுமே மனம் தளராதீங்க, நம்பிக்கையோடு செயல்படுங்க. இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். ரொம்ப முக்கியமாக பெண் தெய்வ வழிபாடு இந்த நேரம் நீங்கள் செஞ்சுக்கிறது நல்லது. அம்பாள் வழிபாடு செய்யுங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வர பாருங்க. இது சாதகமான பலனை ஏற்படுத்தி தரும். சூரிய பகவானுடைய நிலையை பொறுத்த வரைக்குமே லாபஸ்தானத்தால் தான் சஞ்சாரம் செய்கிறாங்கன்னு சொல்லலாங்க. வருமானம் கண்டிப்பாக உண்டு. அதுவுமே இந்த பேச்சை மூலதனமாக கொண்டு தொழில் செய்யக்கூடியவங்க, கமிஷன் அடிப்படையான தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே சிறப்பாக இருக்குது. உணவு தொழிற்சாலை நடத்தக்கூடியவங்க, இந்த தொழில் அதிபர்களுக்கு கூட இந்த நேரம் சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாங்க. சின்ன வியாபாரம் செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, தினசரி இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே வருமானம் ஈட்டக்கூடியவங்களா இருந்தாலும் சரிங்க, இந்த நேரம் தனம் சேர்க்கறதுல கொஞ்சம் கவனம் உங்களுக்கு கூடுதலாக தான் இருக்கும். அதில் தீவிர முயற்சி செஞ்சீங்கன்னா நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம். அலுவலகம் சம்மந்தப்பட்ட விஷயம், வேலை சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே இந்த நேரத்தில் நிறைய பொறுப்பு உங்களுக்கு தேடி வரும்னு சொல்லலாங்க. விரைவிலேயே வீட்டில் மங்கள காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்கள் ரசனைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வீட்டை மாற்றி அமைக்க போறீங்க. ஒரு சிலர் இந்த நேரத்தை வீட்டு மனை இல்லைன்னா புதுசாக வாகனம் வாங்கணும்னு ஆசைப்படுவீங்க. அதுவுமே உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பார்க்கக்கூடிய தொகை, ஒரு விஷயத்துக்காக நீங்கள் பண உதவி எதிர்பார்த்து நிற்கிறீங்கன்னா இனி எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லலாங்க. திருமணம், குழந்தை பேரில் ஏற்பட்டிருந்த தடைகள் எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் அமைஞ்சிருக்குது. தொழில் உத்தியோகம் சம்பந்தமா பிரிஞ்ச தம்பதிகள் கூட இனி மறுபடியும் ஒன்று சேருவீங்க. ரொம்ப முக்கியமாக இந்த நேரம் உங்களுடைய வாரிசுக்கு விருப்பப்பட்ட அரசு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் தாராளமாக முயற்சி செய்யலாம். கோவில் கட்டக்கூடிய பாக்கியம், பொது காரியங்களுக்கு உதவக்கூடிய பாக்கியம், இது எல்லாமே இந்த நேரத்தில் நீங்கள் செயல்படுத்த போறீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் விடுமுறை நீங்கள் கழிக்க சுற்றுலா மாதிரி போகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. ரொம்ப முக்கியமாக இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே நீங்கள் அன்னதானம் செய்ய பாருங்க. பௌர்ணமி நாட்களில் நீங்கள் தொடர்ந்து அன்னதானம் செஞ்சுட்டு வருது ஒரு நல்ல பலனை கடகராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பா இந்த நேரத்தில் உங்களுக்கு அமைன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி வியாபாரம் விற்பனைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா லாபமும் சுமாராக தான் ஆரம்பத்தில் இருக்கும். கொஞ்சம் பற்று வரவுல பிரச்சனை எதுவுமே இந்த நேரம் இல்லை. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் திட்டமிட்டு செலவு செய்ய பாருங்க. இதுவே உங்களுக்கு போதுமான விஷயம். பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு குடும்ப நிர்வாகம் பண்ணக்கூடியதுல கொஞ்சம் உங்களுக்கு வேலை சுமை அதிகமாக தான் இருக்கும். ஆனாலுமே மனசுல மகிழ்ச்சி தங்குன்னு சொல்லலாம். வேலைக்கு வெளியில போகக்கூடிய பெண்களாக இருந்தாலுமே கொஞ்சம் கூடுதலான பொறுப்பு சுமைங்கிறது இருக்கும். மற்றபடி பெரிய அளவில் எந்த பாதிப்புமே இல்லை. இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த ஒரு செயல்பாடாக இருந்தாலும் சாதகமான பலனாக தான் ஏற்படக்கூடிய வாய்ப்பாக இந்த நேரத்தில் கடகராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்ப வாழ்க்கையில் இது வரைக்குமே சின்ன சின்ன மனசாபங்கள், சகோதர வகையில் மனசாபங்கள் எல்லாமே சந்திச்சிருப்பீங்க. மறைமுகமாக நிறைய எதிர்ப்புகளை சந்திச்சிருப்பீங்க. அதுவுமே நீங்க கூட வாய்ப்பு இருக்குது. ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுங்க போதும். சுறுசுறுப்புக்கு நீங்கள் சொல்லித்தரணுங்கிறதே இல்லை. நீங்கள் எப்போதுமே ஒரு பம்பர் மாதிரி சுற்றி இருக்கக்கூடியவங்களா இருப்பீங்கன்னு சொல்லலாம். தேனி மாதிரி ஒரு சுறுசுறுப்பானவங்க தான். இந்த நேரத்தில் சுறுசுறுப்பு கூடிய எந்த ஒரு செயல்பாட்டிலையும் ஆர்வமாக செயல்படணும். கண்டிப்பாக சந்தோஷங்கிறது கைக்கூடி வரும்னு சொல்லலாம். அதே மாதிரி இளம் வயதில் இருக்கக்கூடியவங்களா இருந்தால் இந்த நேரம் காதல் மலரக்கூடிய நேரம், காதல் கைக்கூடி வரக்கூடிய நேரம். விரைவிலேயே வீட்டில் பெற்றோருடைய சமத்துவத்தோட கெட்டி மேல சத்தம் கேட்குன்னு சொல்லலாம். மனசுக்கு பிடிச்ச மன வாழ்க்கை அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சொல்லவே வேண்டாம். இனி வரக்கூடிய நாட்களில் வேலை, வியாபாரம் நீங்கள் ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போறீங்க. குடும்பத்தோட நிறைய இடங்களுக்கு நீங்கள் போயிட்டு வர போறீங்க. இந்த நேரத்தில் ரொம்ப முக்கியமாக குல தெய்வ வழிபாடு செய்கிறதும், குல தெய்வத்தை நினச்சி நீங்கள் வீட்டில் தீப ஏற்றி வழிபாடு செய்கிறதும் ஒரு நல்ல பலனை கடகராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இது எல்லாமே சாதகமாக இருந்தாலும் பேச்சை கட்டுப்படுத்திக்கிறது தான் நல்லது. எதை பா பேசினாலுமே வார்த்தையில நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க. அதே மாதிரி இந்த அரசு ரீதியாக அந்த நேரம் நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலுமே கை கொடுக்கும். வழக்கு மாதிரியான விஷயமும் சாதகமான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பொருட்சேர்க்கை உண்டு. இந்த நேரம் நண்பர்கள் உங்களுக்கு பல வகையில் உதவி செய்வாங்க. பண வரவு சிறப்பாக இருக்கும். வீண் பழி மட்டும் கொஞ்சம் இந்த நேரத்தில் சட்டுன்னு உங்கள் மேலே கொண்டு வந்துருவாங்க. அதனால எல்லாருக்கிட்டையும் கொஞ்சம் இந்த விஷயத்துல எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. வார்த்தையை விட்டுறாதீங்க. இந்த நேரம் மனசுலையும் சரி, செய்கிற செயலையும் சரி, எப்போதுமே உங்களுக்கு சிந்தனை கொஞ்சம் கவனங்கிறது கொஞ்சம் இருக்கணும். தொழில் வியாபாரமாக இருக்கட்டும், அதில் மெத்தனமாக இருக்காதீங்க. இந்த நேரம் வியாபாரம் தொழில் விஷயமா கூடுதல் கவனமாக இருந்துக்கிட்டிங்கன்னா நிச்சயம் நல்ல மாதிரி தான். ஆனால் கொஞ்சம் எதுக்கு எடுத்தாலும் அலைச்சலாக இருக்குன்னு சொல்லலாம். குடும்ப வாழ்க்கையிலையுமே கொஞ்சம் அனுசரித்து போக பாருங்க. கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசினாவே போதும், எந்த பாதிப்புமே இல்லைங்க. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் வீண் விவகாரங்களை தலையிடாமல் ஒதுங்கி இருக்கிறது தான் நல்லது. மற்றவங்களுக்கு உதவ உதவி போகிறப்ப கொஞ்சம் கவனமாக இருங்க. மனசுல மகிழ்ச்சிங்கிறது உண்டாகும். அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு கடின உழைப்புக்கு பின்னாடி முன்னேற்றம் ஏற்படுங்க. எதிர்பார்க்கக்கூடிய ஒப்பந்தம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மாணவர்களுக்குமே நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் இந்த நேரம் உங்களுக்கு சாதகமாக கிடைக்கும். கல்வியில முன்னேற்றம் இருக்குது. விருப்பப்பட்ட பள்ளி கல்லூரிகளை சேரக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் பிரகாசமாக இருக்குதுன்னு சொல்லலாம். நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலுமே மாணவர்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. தொடர்ந்து நட்சத்திர ரீதியாக பார்த்தீங்கன்னா புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குதுன்னா இந்த நேரம் வாழ்க்கை துணை வழியில ஒரு நல்ல மாற்றம் காத்திருக்குதுங்க. உறவினர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. குழந்தைகள் வழியில ஏற்பட்டிருந்த பல பிரச்சனைகள் நீங்கி குழந்தைகளால நன்மை உண்டாகும். பொன்பொருள் சேர்க்கை சிறப்பாக இருக்குது. மனசுல இனி அமைதி நிலைக்குன்னு சொல்லலாம். எல்லா விதத்திலும் ஒரு பரபரப்பாகவே இருந்திருப்பீங்க. அது இனி குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரம் நல்ல லாபத்தை தரும். இந்த நேரம் பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. அதுவுமே இந்த அரசியல் துறை சார்ந்திருக்கக்கூடிய பெண்களுக்கு எல்லாமே இந்த நேரம் உயர் பதவி கிடைக்கக்கூடிய நேரம். அனுகூலம் லாபங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு எல்லா விதத்திலையும் நன்மை நடைபெறக்கூடிய நேரம். ஏன்னா கிரக அமைப்புங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. சுப காரியங்கள் இனி அடுத்தடுத்து உங்களுக்கு ஏற்படும். கொடுக்கல் வாங்கல நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஆனால் இந்த உடல் ஆரோக்கியத்தில் பொறுத்த வரைக்குமே இந்த கண் சம்பந்தப்பட்ட உபாதை வரலாம், கொஞ்சம் கவனமா இருங்க.
குடும்ப பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வெளி வட்டாரத்தில் பழக்க வழக்கங்களை என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. மற்றபடி பெரிய அளவில் பாதிப்பு இல்லை. ஆயிலியம் நட்சத்திரக்காரங்களுக்கு விரைவிலேயே நல்ல செய்தி உங்களை தேடி வரப்போகுது. கூட பிறந்தவங்க எல்லாருமே இந்த நேரத்தில் உங்களால் சந்தோஷப்பட போகிறாங்க. அவங்களுக்காக சில தியாகங்கள் செய்வீங்க. வீடு நிலப்புலன்கள் உங்களை வந்தடையக்கூடிய வாய்ப்பு, அதுலேயும் கொஞ்சம் பிரச்சனை இருந்தாலும் அதுவுமே தீருங்க. குழந்தைகளோட கல்வி நடத்தையில மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. பொன் பொருள் ஆபரண சேர்க்கை உண்டு. வியாபாரம் தொழிலில் நல்ல மாற்றம் உண்டு. இந்த நேரம் கொஞ்சம் பயணம் இருக்கும். இருந்தாலும் பயணத்தால் சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.